விநாயகருக்கு ட்ரெஸ் தைக்கலாமாம்மா? உங்கள் வீட்டில் விநாயகராக இருந்தால் எப்படி தைக்கிறது ட்ரெஸ்ஸுன்னு சொல்லித்தரேன். இந்த பாருங்க, இப்படி சதுரமாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த துணி பிட்டு துணி, இது வந்து நாடா துணி மேலே. இப்போ இது வந்து நம்ம எப்படி தைக்கிறோம் பாருன்னு பாருங்க. இது ஒரு பக்கம் கடை இருக்கிறதுனால இதை தைக்க தேவையில்லை. இது வந்து உருட்டி ஒரு பக்கம் இப்படி உருட்டி இப்படி மடித்து இப்படி தைக்கணும். இப்போ இப்படி ஒன் சைடில் கட் பண்ணிட்டேன். ரெண்டு பக்கமும் க இந்த சைடில் கடை இல்லைன்னா இதையும் இந்த பக்கமும் மடித்து தைக்கணும். ஒரு பக்கம் கடை இருக்கிறதுனால அப்படியே விட்டுக்கிறோம் நம்ம. இப்போ வந்து இது பாரு, இப்போ இங்கே ஃபில்ட்டு வைக்கணும். இந்த பாரு, அப்படியே ஒன்று மேலே ஒன்று. இந்த பாரு, இந்த பாரு, இந்த இது வந்து ஃபுல்லாக இப்படி உள்ளே தள்ளிடணும். உள்ளே தள்ளி அப்படியே அப்படியே ஒரே இதை வச்சு தைச்சிட்டு இது இது இந்த மடிப்பு எடுத்து இது பாரு, இந்த துணி இப்படி போட்டு இப்படி வைக்கணும். இதுக்கு சென்டர் பாயிண்டில் நம்ம மடிச்சு வச்சுக்கிறோம்ல அது அது தையல் போட்டுட்டு இப்போ நாடாக்கு நம்ம துணி வச்சுக்கிறோம்ல, இந்த சைடில் கொஞ்சம் இந்த சைடில் கொஞ்சம் இப்படி விட்டுட்டு அப்படியே நாடா இப்படி தைச்சிடணும். இப்போ இந்த இது மேலே வந்து இது க்ளோஸ் பண்ணணும். இந்த பிசுறு இல்லாமல் இப்படி மடித்து இப்படி தையல் போட்டு விட்டுடலாம். அப்படியே தைச்சி முடிச்சு லாஸ்ட் வரைக்கும் எடுத்துடலாம். எடுத்துட்டோன்னே விநாயகருக்கு ட்ரெஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்படி வச்சு இப்படி கட்டி விட்டுடலாம். அழகாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.